முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நடுங்க,
முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நடுங்க மூவர பேருமே கண்டு பயந்தீங்க.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நடுங்க, மூவ தேவர்களை எனக்கு அடங்க.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நடுங்க மூவர பேருமே கண்டு பயந்தீங்க. யமன் ஆதியில் அடங்க
ஆட்சியில் நடுங்க.
எதோ யமன் ஆதியில் நடு ஜெய ஜெய வன கண்டோலின் அந்த சராசரம் கண்டு பயந்திட அதிபல வீரனான்.
நாடி நாடி
மாநில தொண்டைகள் கண்டு பயந்திட மன்னாதி மன்னர்கள் மனம் ஒதுங்கிட.
அனுமதி அவர் கண்டு பயந்திட மன்னாதி மன்னால மன்ன கவர்ந்தீட.
மாநில தொண்டைகள் கண்டு பயந்திட மன்னாதி மன்னர்கள் மனம் போதி எந்த யமன் ஆதியில் அடங்க
வேறு சர்வஜன ஆட்சியில் நடுங்க.
எந்த யமன் ஆதியில் அடங்க ஜெய ஜெய
நாடி நா
சர்வ லோக ரட்சகன் நம் எல்லோரும் ரசிக்க வேண்டும். முப்பத்தி முப்பது தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள், எல்லூரார் எம்புறார் சித்திய சித்தியார்களை அத்தனைக்கும் பாலகன் அருண் ஹரி எழுதும் பிரம்மன் உயிரை கவரும் யமதர்ம ராஜா வாயு உபதர்கள் இந்த விண்ணுலக தேவர்கள் மண்ணுலக தேவர்கள் வீரபத்ராசூரன். இந்த வீரபத்ராசூரன் வருகிறேன் என்றால் ஆடு அந்த புவனம் அது கண்டு நடு நடுங்க அதிபல வீரனான்.
இந்த அண்ட புவனம் அது கண்டு நடு நடுங்க அதிபல சூரன் நானே.
இந்த அந்த புவனம் அது கண்டு நடு நடுங்க அதிபல வீரனான்.
இந்த அண்ட புவனம் அது கண்டு நடு நடுங்க அதிபல வீரன் நானே.
என்னை கண்டோ கதி கலங்க கண்டம் அது கண்டம் அதிபல வீரனானே. வீர சூரனானே அதிபல வீர வீரனானே
வீர வீர நானே அதிபல வீர சூரன் நானே.
வீர சூரனானே அதிபல வீர சூரனானே.
வீர தீர நானே அதிபல வீர சூரன் நானே.
அப்படி இந்த விந்தியாபுரி தேசத்திலே வீரபத்ராசூரன் தலராசூரன் என்று ஒரே குகைக்குள் இரு சிங்கங்களாக வாழ்ந்து வருகின்றோம். அப்படி இருக்க நான் வந்துவிட்டேன். அதே கிருப்புள்ள
ம்
ஐ குன்றத்தில கோவில கட்டி கும்மாளமா கும்மி அடித்து போலாத நான் கோவில கட்டி
குன்றத்தில கோயிலை கட்டி கும்பாலமா கும்மி அடிச்சு கொஞ்சங்களி போல வந்து அகிலே உன்னை கோயிலை கட்டி கும்பிட போற நெஞ்சில.
கோவில கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு போல வந்த அகில நான் கோவில கட்டி கும்பிட போறேன்.
டேய்
ஐயா
ஏய் ஏய் ஏய், எப்படியா பையவா?
எப்படியா பையா?
டேய்
யாரு எப்படி தெரியாத போட்டு மாணவர் அடிக்கிறீங்க?
டேய், நான் அடிக்க பிறந்தவன், நான் அடிக்க பிறந்தவன்.
என்ன? ஆ உங்க அம்மா தான் ஒட்டின பத்தின எங்க அம்மா தான் ஊர் மேலே பத்து போட்டுக்கிறான்.
ஐயோ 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 ஐயோ. டேய், எங்க போற?
ஆ மயிரை புடுங்க போறான்.
மயில புடுங்க போறியா? டேய்
டேய், பேர் பாதியில விட்டு போன என்ன பண்ண போய்ங்க நாடகத்தை பாதியில விட்டு போறேடா.
ஓ ஓ ஏன் கப்பல் இருபத்தி ரெண்டு பேர் இல்ல,
இருந்தா
டேய்
அவளை வச்சு ஆடு.
நீ தான் பபுனு சாரால
டேய் டேய், இருடா இருடா.
ஆமா.
டேய், இது வரையில உனக்கு உண்ண உணவு.
ஆ ஹே ஐயோ ஹை ஹை உக்காந்து ஏய் ஏய் தூங்கி எப்பா பார்த்து தூங்கி நடந்தீங்க.
டேய் கீரி புள்ள, சொறி புள்ளையா?
வாடா சொரி புள்ள.
டேய், இது வரையிலும் உனக்கு உண்ண உணவு, இருக்கும் இடம், தங்கும் வசதி அனைத்தும் இந்த ஸ்ரீ ஈசா நாடகம் மன்றம் கொடுத்ததல்லவா?
என்ன? ஆ ஆ ஆமா ஆமாங்க. ஆ ஆமாங்க.
டேய், இவன் நாடகத்தை பாய விட்டு போறியே, சாப்பிட்றதுக்கு என்னடா பண்ணுவேன் ஒரு வேலைக்கு?
ஆ ஆ ஆ நாங்க வயிற்றுக்கு பீ தூணுண்டா டெய்லியா.
டேய், இந்த கம்பெனியில அகட விகட நடிகன் என்று சொன்னால் நீதான்டா.
ஏய் என்ன? ஆ ஆமா. ஆ ஆமாங்க.
உனக்கு என்ன ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தேன், ரெண்டு லட்சம் ரூபாய்.
ஆ ஏங்க ஐயாடா யாரோட குத்த?
டேய், நீயோ சின்ன பையன் இருந்துட்டு உன் வீட்டுக்கு வந்து உன் பொண்டாட்டியும் உங்க அக்காவை வச்சு என்னென்ன பணத்தை கொடுத்து?
ஏய் சின்ன பையன். ஓ ஆ கம்பெனி பத்து பேர் பொட்டாட்டி வச்சு தான் போட்டு கொடுப்பீங்களா?
டேய், நீயோ சின்ன பையனாகிற, உன்கிட்ட பணத்தை கொடுத்துட்டா செலவு பண்ற போ சொல்லிட்டு, அதனால உன் பொண்டாட்டியும் உங்க அக்காவை வச்சுக்கின்னு கையில பணத்தை கொடுத்தா.
என்ன? ஆ ஆ ஆ ஆ ஆ எஜமா பணத்தை என்கிட்ட கொடுக்கல, எங்க பொண்டாட்டி கடத்தி குத்திங்க.
ஏய், கொடுக்கல. ஆமாண்டா.
என் பொண்டாட்டி தான் நான் வரேன். ஐயா ஹாய் பெரியம்மா, ஏன் உக்காரு போய் வணங்குறேன்.
ஏ டேய், இப்படி நான் தொட்டு பறிச்சியாத.
என்ன? ஆ ஆ ஏய் ஆ எஜமா ஆ
டேய், நீ என்ன பபுனா சாடுற? டேய், உன்னை போல ஒன்பது பொம்பளை சேர்றாங்க இந்த கம்பெனில, ஒன்பது பேரு.
எத்தனை பேரு? ஒன்பது ஏழு வச்சு ஆறு.
இன்னொருத்தியா பபுள் வேஷம்.
ஆ ஏங்க பபுன் வாசகர்ல ஒண்ணு கேட்க முடியாதாங்க.
டேய், ஏ
பபுன் வாசகர்ல ஒண்ணு கேட்க முடியாது.
அப்படி சொல்லாதடா.
என்ன?
டேய், இப்படி விட்டு போறிய, என்ன வேலை செஞ்சு பொழைப்ப?
ஆ ஆ ஆ என்ன வாசா?
என்ன வேலை செஞ்சு பொழைப்ப?
என்ன வேலை செய்து போய்
ஏன் டோல் கட்டு போய் ஐ தப்பாங்க தப்பாங்க அந்த வேலையை வச்சு போய்ப்போம்.
என்ன போய் பொழைப்ப?
ஆ ஏய் வாசம் கட்டா.
இப்ப என்ன சொன்னாங்க?
இரு, நான் மேல வந்து இரு.
மேல வாயா.
கை விடா போடா, கை விடா பாரு.
இங்கே வா, இங்கே வா. அங்கெல்லாம் போவாத.
ஐயோ
நீ சொன்ன இடத்தே இல்லை. என்ன சொன்ன இப்போ?
ஏய் பெரியம்மா, வா, அடிக்க வரான் என்னன்னு கேள.
ஏய், என்ன சொன்ன இப்போ அவங்ககிட்ட?
அவன் கேட்டான், எங்க போறேன்னு கேட்டான்.
என்ன கேட்டாரு? எங்க போறேன்னு கேட்டாரு. ஆ, என்ன சொன்ன?
ஆ, அதுக்கு நான் என்ன சொன்னேன்? மயிரை புடுங்க போறேன்னு.
ஆ, அதுக்கு அவரு என்ன சொன்னாரு?
அவரு அவரு என்ன சொன்னாரு?
ஆ,
நீ என்ன போயினாலும் போய்க்க, மிச்சம் கெத்தினி பேருக்கிற கேட்டாரு.
போய்க்க கேட்டாரு.
ஆ, அவர் என்ன சொன்னாரு?
அதுக்கு நீ என்ன சொன்ன? ஆ,
நீ என்ன பபுனா பபுனா இல்லைன்னா நான் ஒன்னும் கேட்க முடியாது என்ன.
இல்லைண்ணா. அப்படியா?
ஆ, அவர் என்ன சொன்னாரு?
அதுக்கு அவரு என்ன சொன்னாரு? ஆ, போய்க்க ஒன்பது பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னாரு.
நீ போனாலும் போய்க்க, உள்ள ஒன்பது பேருக்கிறன்னாரு. ஆ, அது நானே சொன்னேன்.
ஆ, நீ என்ன சொன்ன?
அந்த ஒன்பது
அந்த ஒன்பதுங்களையே ஏண்டா அவன் வெளியே வந்தா அவன் மயிரை நீ புடுங்கு, உன் மயிரை அவன் புடுங்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி புடுங்கிக்கோ. நடுவில் பொம்பளை வாசக்காரர் ஏன்டா ஈக்கிறீங்க? பொம்பளை வாசக்காரர் ஈக்கிறீங்க மேல போய் பொம்பளை பொம்பளை வாசக்காரர் மேலே கலப்பம்மா உங்களுக்கு?
ஏட்டா போடு அடி அள்ளி ஏட்டா போடு ஏட்டா.
நாங்கடா கலப்பம்மா உங்களுக்கு? நாங்கடா கலப்பம்மா உங்களுக்கு? ஏண்டா இதோ இன்னைக்கே சொல்றேன், சிட்டிக்கு போ.
ஏக்கா ஏக்கா, ஆய் ஆயா, ஏத்து உக்காரு, ஏத்து உக்காரா.
ஏய், அங்கெல்லாம் போவாதடா.
அவங்க அடிக்க வராங்க, ஏத்திரியா.
டேய்,
ஏக்கா, ஏத்து ஏத்து அடிக்க வராங்க, தூங்கி கிடக்குறீங்க.
இதோ
முப்பத்தி எட்டாயிரம் கொஞ்சம் கூட்டு வந்துக்கிறான் என் பையன் வரான்.
ஏய், அங்கெல்லாம் போவாத.
ஐயோ, என்ன
உன்னை என்ன ஒரு அண்ணா,
வடக்கு பட்டு இது அண்ணா பாட்டு
என்ன ஒரு அண்ணா
வட வடபட்டு பக்கத்துல அண்ணா.
அங்க முதல்ல கீழே போய் பாட்டுட்டு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் ஒன்று சண்டை போட்டாங்க.
ஆமா இல்ல ஏடா ஏடா ஏ ஏ ஏ சாமி வந்து ஏந்திரி, சாமி வந்து ஏந்திரி.
இப்படி வா, கீழே போவாத. டேய், கீழே போவாத. ஐநூறு ரூபாய் கடன் நேற்று மூணு சண்டை போட்டாங்கல்ல, அது பேரு திருட்டு பழக்கம்.
ஏ போய் வாங்க, போய் நான் மேல போய். ஏய் ஏய், இரு இரு.
திருட்டு பழக்கம், திருடுற பழக்கம்.
தாத்தா, ஏய் ஏய் வாங்கடா.
அவர் மாத்துணி பண்ணி வச்சுக்கிறார்.
அவன் அடிக்க வரான். ஏய் ஏய் ஏய்.
இந்த பாரு, இன்னைக்கே சொல்றேன், சிட்டிக்கு போய் சொல்றேன், இந்த பொம்பளை வாசகர் மட்டும் இல்லைன்னா இந்த ஈசா கம்பெனியே கிடையாதுடா.
ஓ, என்ன? ஆ ஆ, யா, நாங்க ஆடுவோம்.
எப்படி ஆடுவ?
ஏய் வாடா,
கை குடா பட்டா, கை குடா பட்டா. வாய்டா, என்னடா? கை குடா, கை குடா பாடியா.
வாடா.
கை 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 குடி எஜமா.
வாய் மேல அடிங்க. யார் யார்? பாடு பாடு வாடா.
இரு, இரு, இரு. கை கை என்ன மிருதங்கர ஆள காணோம்?
எப்படி ஆடுற? என்ன ஆரம்பிச்சா?
என்ன மிருதங்கர ஆள காணோம்?
ஒன்பது வச்சு ஒன்பது.
பின்னால சூரவாசம் ஆடுறான்.
ஏய்,
பண்ணாத சூரவாசம் ஆடுறாரு இவரு.
என்ன வச்சா?
என்ன பேசுனா ஆடுவேன்.
என்ன டேய், இந்த சூற வச்சிட்ட, யார சூற வச்சிட்ட?
சத்தியமா
நீ சூரா சாடியாப்பா?
சத்தியமா ஆடுவேன்.
ஏய், நீ பார்த்தாகணும், நீ பார்க்கணும்.
அவன் ஏன் வாசம் ஆடுவானா?
நீ நீ சூரவாசம் நாளை நீ தான் சூரவாசம் ஆடணும்.
ஆமா வாங்கியா?
டேய் ரொம்ப கஷ்டமான வேஷம் இது, ஆட மாட்டேன்.
ஆ ஏக்கா ஆனா சும்மா பிஸ்கட் மாதிரி எடுக்குதியா?
பிஸ்கெட் பேரு சூரவாசம்.
பிஸ்கட் அப்படி டீல தொட்டு அப்படி சாப்பிட்டு போடுவேன்.
இது சூரவாசம்.
ஆ வாங்கியா?
சரி ஆடி காட்டு போடா.
வாயா.
திருப்பதியில போ.
ஓய் பஜார் பஜார். ஓய் அடா வாடா குடா வாடா.
எப்பா
இது என்ன வேஷம் இப்போ?
சோரவாசா அடா வாடா குடா வாடா.
என்ன பாட்டு பாடியாந்தா?
அண்டா வாசானா
அதுவா பாட்டியா?
ஆ சத்தியமா தான்
சூரவாசி அதான் பாட்டா?
அண்டா வாசானா இந்த பக்கம் இது ஒரு பாட்டா?
பாட்டியா? ஆ
இது ஒரு பாட்டா?
வேற என்ன பாட்டு பின்ன? ஆ இந்த இந்த பொட்டை வாஜாட்டா எழுதி கொடுத்தான்.
யார் பொட்ட வாஜாரா கெட்ட வாஜாரா? எப்படியா பாட்டா?
சரியாக்கா?
ஏய் இரு
ஏன் என்ன ஊரு அவங்க? என்னடா ஊருனியா?
ஊரு பெத்திரமா ஆட்டாட வந்துக்கிற
ஓ என்ன ஊருனியா?
மறுபடியும் தெரியல என்ன ஊரு?
வெட்டுக்காடு.
வெற்றி காடா?
ஆ வெற்றி காடு.
வெற்றி காடு. ஆ எங்க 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 ஆ
எத்தனை ஊர்ல போய் வெட்டி வந்துக்கிறியோ? ஏங்க தப்புட சரிப்பா. உன் மேச நான் ஆயிட்டேன்.
நீ ஆட்ட.
என் மேச நீ ஆடு போறியா?
டேய் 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 இங்க வாடா. என்ன என்ன வேஷம்?
ஏய் பேச்சு மாத்த கூடாது.
பபுள் வேஷம்.
ஆ ஆ ஆ
டேய் இந்த பபுள் வேஷம் உடனே பாஞ்சு பேர் ஆடலாம்.
பாட்டி பெரிய பெரிய பேசா.
பெரிய வேஷம் பபுள் வேஷம்.
ஆ ஆ ஆடு காசு தான் தமிழ்மே வேணாம் எனக்கு.
டேய் ஆடி காமிச்சுட்டேன், ஆடி காமிச்சுட்டேன். கண்டிப்பா வாடா வாடா.
கிளம்பு.
ஏய்
மாய் வர.
மாய் வர மாய் வர மாய் வர மாய் வர என்ன
மாய் வர மாய் வர மாய் வர மாய் வர மாய் வர மாய் வர. நிறுத்துப்பா நிறுத்துப்பா. என்ன வர?
மாய் வர.
அது வந்து நாடக பாய்ஸ்.
ஆ ஆ
மாய் வரணும். ஏன் இந்த ஊர்ல சோறே போயில உங்களுக்கு?
உண்மையில போலடா, எனக்கு எனக்கு போலடா.
எனக்கு ஒன்றும் போடல. லேட்டா வந்தா எப்படி போடுவாங்க உங்களுக்கு?
எப்படியா எப்படியா?
எப்படி உங்களுக்கு சோறு போடுவாங்க லேட்டா வந்தா?
எங்க எஜமாண்டா?
ஏய் ஏன் ஏன் ஏச்சமாலாமா?
பதினோரு மணி பதினோரு
பதினோரு மணி கொட்டா உள்ள வராடா நீ?
எஜமாண்டா நானு எஜமாண்டா? எஜமான் இல்லம்மா எஜமா.
எஜமா என்ன எஜமா? பதினோரு மணி அது ஆ இங்க வா.
ஒரு கம்பெனி ஓனர்னா பதினோரு மணிக்கு வரலாமா?
அப்படி பிடிக்குதுடா
நீ கம்பெனி ஓ எப்பா ஒரிஜினல் பிடிக்காது.
மயிரா
ஐயோ மயிறு. ஒரு கம்பெனி ஓனரு எத்தனை மணி கொட்டா உள்ள வந்த?
ஓனரு. ஏய் சீக்கிரமா பதினோரு மணிக்கு வந்துடா.
எத்தனை மணிக்கா?
சீக்கிரமா.
சீக்கிரம். அது பதினோரு மணிக்கு.
ஆ இல்ல
எந்த ஊர்ல பதினோரு மணிக்கு வாஜர் உள்ள? எந்த ஊர்ல வாஜர் பதினோரு மணிக்கு உள்ள வரான்? என்ன?
ஏய் நான் வரல கூட பரவாயில்லடா.
ஆ ஆ யாரியா நடிகர் வரா வரல.
கம்பெனி வந்து நடிகர் வந்தாங்களா இல்ல உள்ள ஒட்டோட ஆளு வந்தாங்களா இல்லையா? வரல.
சரி இருங்க, நடிகர் பைக்கில் வராங்க. அது சரி ஆச்சியா போச்சு.
பைக்கில் வர்றாங்க.
யாரை கேட்பாங்க?
ஓனர் தான் கேட்பாங்க.
உனக்கு தானே கேட்பாங்க.
ஆமா.
லேட்டா ஏன் வந்த?
டேய் பதினொரு மனுஷன் இல்ல.
எப்பா எப்போ கோச்சிங்க யாரு கடிப்பாங்களோ அவங்க யாரு வாங்கி போட்டு அடிக்கலாமா?
உள்ள ஒருத்தன் உட்காரான், கோத்தின்னு ஒருத்தவன். ரெண்டு பேரும் அடிச்சுட்டு வாருங்க. கால் ரெண்டு பேரும் ஒண்ணா குடிக்கோங்க.
யாரு?
மாமா மாமா நம்ம போலாமா?
டேய், ஒரு கம்பெனினா ஒரு குடும்பம் போல. இங்க பாருடா, ஒரு கம் யார் பாடு யார் யார் பாடு?
சொல்லாடா பாடியா, சொல்லாடா, சொல்லா நீ.
ஒரு கம்பெனினா ஒரு குடும்பம் போல.
ஆ குடும்பம்.
ஆயிரம் சண்டை ஒரு குடும்பத்துல என்ன அதெல்லாம் அனுசரிச்சு போகணும்ல.
ஆ ஏமா
டேய், ஆமா, தேவாலயம் சொன்ன எங்க அண்ணன் கூட தம்பி கூட.
ஆ ஓஹோ தேவலோகம்.
ஆமா,
கேபிள் வர
கேபிள் எங்க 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 கேபிள்?
இரு.
என்ன இது?
பாவாடை காயா பாவாடை எடுத்து மாட்டிட்டுக்கிறேன்.
உனக்கு எவ்வளவு ட்ரெஸ் வாங்கி அரண்மனையில?
டா ஏங்க நீ வருவன்னு ஒரு வீரகமா வந்தா எதோ எதோ துணி மாட்டிட்டுக்கிறேன்.
டேய், எவ்வளவு ட்ரெஸ் இருக்குது? ஏய், இதுனா என்ன என்ன ட்ரெஸ் இது?
எனக்கு ஏதோ ஞாபகம் தெரியல.
அதுல அதுல எங்க உனக்கு
பாவாடை எல்லாம் கேச நின்று
ஐயோ ஏங்க கேஷ் வரல நினைக்கிறேன்.
அவர்ரா?
நம்ம கேஷ் வரல யாரு யாரு இது?
அவர் பாவாடை கேஷுவல் பாவாடா.
டேய் அவன் கடக்குறா பிள்ளைங்க பையன் அவன் என்ன
பிள்ளைங்க பையனா? பிள்ளைங்க பிள்ளைங்க பையனா? பிள்ளைங்க அவரா? குத்துருவா.
வாடா பட்டுனா போராட்டமா போச்சு.
மச்சி.
வச்சுக்காரா
அத போய் வேறு பிடிச்சுங்க.
ஏய் மூத்திர கழுடிக்கிறா அப்ப புறாது.
டேய் டேய், நீயும் என் தம்பியும் தேவலோகம் சென்றார் அல்லவா?
எஜமா ஆமாங்க எங்க எஜமா நாங்க எங்க போனோம்? தேவலோகம் போனோங்க.
தேவலோகம்
ஐய தூக்காதடா, கையை தூக்காதடா, எல்லா ஜனம் தூங்குறா, கை தூக்காதடா, கை கையை தூக்காதே பேசணும்.
எதுக்கு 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 எதுக்கு? டேய், நீயும் என் தம்பி
ஏய் கை தூக்காதடா, கை தூக்காதடா, கை கை தூக்காத, கை தூக்காத பேசு, கையை தூக்காத பேசு.
எதுக்குடா? எதுக்கு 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 எதுக்கு?
என்ன கை தூக்காத நாங்க பேசுறேன், கை தூக்காத நாங்க பேசுறேன். டெய்லியா
நான் அமர் சும்மா சந்தி அமர்த்தா? டேய், ஆ
இது சிம்மாசனமா? இது சிம்மாசனமா? இது எத்தனை பேர் சூத்த பார்த்துட்டு தெரியுமா? இது
டேய், என் தம்பியும் நீயும் தேவலோகம் சென்றார் அல்லவா?
ஆயம் பண்ண கொஞ்ச நேரம் எப்ப பார்த்தா பேக்க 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 பேக்கன்னு கிடக்குறேன்.
டேய், அந்த தேவேந்திரன்
ஐயை தூக்காத டேய்
அர்த்தத்துக்கு மேல வெளியே. டேய், அந்த தேவேந்திரன் சிரத்தில் உள்ள மணி மகுடத்தை பெற்று என்று தம்பி அனுப்பித்த சொல்லவா?
என்ன உனக்கு தொண்டை கிச்சு கிச்சா?
ஆமாண்டா ஆமாண்டா.
நான் ஒரு மாத்திரை தரேன், அந்த மாத்திரை சாப்பிடுறியா?
நீ மாத்திரம் சீரியா?
சத்தியமா தொண்டை தொண்டை கிளியரா போடும்.
டேய், உண்மையாலுமே வா. ஏய், ரெண்டு மாசமா தொண்டை ரொம்ப வலிக்குதுடா உண்மையாலுமே.
ஆங்க என்ன மாத்திரை தெரியுமா?
என்ன மாத்திரை?
சக்தி மாத்திரை.
ஐயோ, என்ன மாத்திரை?
இந்த என்ன மாத்திரை பாரு?
விக்ஸ் விக்ஸ்
ஏய் விக்ஸ் தெரியாது.
மாத்திரம்.
எல்லாத்தையும் மாத்தி மாத்தி பேசு.
வெச்சு மாத்திரை சாப்பிடுங்க, அப்படியே இருங்க.
திட்டு மாத்திர.
பிச்சு மாத்திரை தான் அது.
ஏய் தேவலை சொல்றீங்களா
எஜமா, நான் உங்க தம்பி தம்பி அண்ணாவன் தம்பி, நான் உங்க தம்பி தேவலோகம் சென்றமா?
தம்பி? ஆ சென்றீங்க.
ஆமாங்க.
ஏய் என் தம்பி வீரத்தில் சிங்கம் போல கொண்டு வரலவா?
ஆமா. ஐயோ, உங்க தம்பி கிட்ட போனா ஒரே கவுல் அடிக்கிறா. அப்பா,
என்ன கௌரி என்ன கௌரி என்ன கௌரியா?
உன் துணியை துவைக்கிறானா தெரியல உங்க தம்பிக்காரன். உங்க தம்பி எங்க போனா? தேவலோகம் போனா.
தேவலோகம்.
ஆமாங்க.
ஏய் அந்த தேவேந்திரனுக்கும் என் தம்பிக்கும் பெருத்த சண்டை உத்தம் என்னன்னா
ஆ, தேவன் இருக்கான். பெரிய சண்டை. ஆ, தேவந்திரன் வந்து இவனை அடிக்க, இவனை வந்து அவனை அடிக்க, இவனை வந்து அவனை அடிக்க.
தம்பி அடிக்க, அவன் அடிக்க, எவன எவன் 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 அடிக்க.
ஏங்க, நம்ம நம்ம எஜமா சும்மா விடுவாரா?
ஏய் ஏய் சிங்கத்தின் வர்க்கத்தில் பிறந்தவன் என் தம்பி.
ஆமா, சிங்க குஞ்சி அவன் அப்படி அவன்.
சிங்க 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 குட்டி.
ஆ, சிங்க குட்டி.
ஏய் ஏய் என்ன பண்ணான்?
எஜமா, தேவந்திரன் என்ன பண்ண தெரியுமா? அந்த வஜ்ராத வாளுக்கு தெரியுமா? வஜ்ராத வாளு, அந்த வாழை தம்பி கொண்டு விட்டான்.
அம்மா வஞ்சிராயுதம். ஐயோ தம்பி உடையான் படைக்க அஞ்சல் இருப்பார்களே. தேவலோகம் சென்று வா, அந்த நகரத்திலும் பொருந்திய அந்த மணிமணி பெற்று வா என்று அனுப்பி வைத்ததே. இது சிங்கம் போல் இருந்தும் ஒரு கரம் போனதே. தம்பி வளமிகும் வளமிகும் எனது தம்பி, வளமிகும் எனது தம்பி, பல பலாக்கர ஆன தம்பி.
பலமிக எனது தம்பி, பலமிகோ தம்பி, தம்பி தத்த தம்பி, கண்மணியான தம்பி, தம்பி தம்பி
இரு கரம் போல் இருந்துமே இரு கரத்தில் ஒரு கரம் போய்விட்டதே. இதன் பிறகு இந்த வித்யாசத்தை நான் எப்படி ஆளுவேன்?
அப்படிங்கிறான்.
தம்பி தம்பி பெரும் துணையா
தம்பி பேரு துணையா,
இருந்தேனடா, தம்பி பெரும் துணையா,
தம்பி பேரு துணையா, உன்னை நம்பி இருந்தேனடா. தம்பி பேரு துணையா,
தம்பி பெரும் துணையா, உன்னை நம்பி இருந்தேனடா, தம்பி பெரும் துணையா.
தம்பி பேரு துணையா, உன்னை நம்பி இருந்தேனடா. தம்பி பேரு துணையா.
அங்கம் பதறுதே ஆவி துடிக்குதே,
அங்க பார்த்தாருதே ஆவி துடிக்குது,
அங்கம் பகருடைய ஆதி உனக்கு ஐயோ யாரு
உன்னை நம்பி இருந்தேன் நானா, நம்பி பெரு துணையா.
மலம் என்னும் பன்றியார் மாண்டு போனாயடா.
நம்பி இருந்தேன் தங்கள் கைவிட்டாய்.
தம்பி இருந்தாலும் நண்பனே நான், தம்பி இருந்தாலும் நண்பனே நான். ஐயோ என்ன யார் வந்து யாரு?
நம்பி துணையா, உன்னை நம்பி இருந்தேன் நானா, நம்பி பெரு துணையா.
அந்த தேவேந்திரனால் என் தம்பி மாண்டு விட்டான்.
ஆமாங்க.
டேய் காவலா, டேய் இப்பொழுதே சென்று என் மனைவி விமலாதேவியை பார்க்க வேண்டும்.
எஜமா. ஏ ஏ ஆமாங்க. ஓ, நம்ம பொண்டாட்டியா?
யாரு யாருக்கு யாரு யாருக்கு யாருக்கு யார் பொண்டாட்டிய?
உன்னோட மனைவி.
இதே பரவாயில்ல.
ஆமா, புறப்படியா.
அனுமுக வேளாம் அல்ல சிவபாலா, பாடி உன்னை அழைத்தேன் முருகா, பாடி உன்னை அழைத்தேன்.
அறிமுகவேலா அண்ண சிவபாலா உன்னை அழைத்தேன்.